டெல்லியில் நேற்று நடந்த ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருங்க வருங்க ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்காரு நாம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில் சொல்லியிருக்காரு இது எப்படி பாருங்க அவர் ரொம்ப நாளாக கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு இது புதுசாக கண்காணிக்கிறாங்களா எங்களை அவர் உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வு முக்கியமாக சொல்லுறது வந்து சொல்லியிருக்காங்க எல்லா அதிகாரியில மத்தியில ஒரு எப்படி புரிஞ்சுகிறது நீங்க என்ன சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன் படி நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் அரசியல்ல பதிமூணு ஆண்டுகளா இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்திச்சி தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியை வந்து நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியா இருக்கும்போது நீங்க திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்க கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரா ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதான் அங்கே பிரிவினைவாத இயக்கமா இல்லையா எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தகுதியே இல்லாம நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவ தமிழன் நான் தமிழன் சொல்றது உனக்கு சாவனிசம்னா எதுக்கடா இவ்வளவு மொழி வழி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரிச்ச தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுறது தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேசேன் ஒரு தடவை பேசு நாங்க தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிஸ் எப்படி வருது எப்படி வருது அப்ப பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணி முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலேயே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாயப்படக்கும் பிறந்திருந்தா தமிழ் நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி குடும்பம் எல்லாம் இல்ல என் குடும்பத்தை என்னென்ன சேட்டை பண்ணி எங்க குடும்பத்தை என் மனைவியை எங்க குடும்பத்தை என் தாய் தந்தையரை எங்க கட்சியில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவா பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த எத்தனை வருஷம் இருப்ப எத்தனை வருஷம் இருந்துருவே எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இல்ல இன்னொரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் ஆகணும் கீழே நான் தான் இருப்போம் பேசணும் பண்ணணும் இவ்வளவு பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில வருது இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா என் கட்சியை குறை சொல்றதுக்கு நீ ஐபிஎஸ் ஆகி வந்துருக்கிய இங்க சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோ வா நீ என்ன என்ன நீ என்ன பண்ணிருவே நீ என்ன பண்ணுவேன்னு ஐபிஎஸ்